டித்வா புயலினால் முழுமையாக அனர்த்தத்தை இலங்கை சந்தித்துள்ள நிலையில் அதிலிருந்து மீண்டு வருவது தொடர்பில் sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இலங்கையில் கைத்தொழில் துறைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து ஆராய்வதற்கான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayakவுக்கும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சு மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் நேற்று நடைபெற்றது. அனர்த்தம் காரணமாக கைத்தொழில்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்த புள்ளி விவரங்களை அதிகாரிகள் இதன்போது சமர்ப்பித்ததுடன் கைத்தொழில் துறையை மீட்டெடுப்பதற்கான பரிந்துரைகளும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டன. இந்த சந்தர்ப்பத்தில் கைத்தொழில் துறையினருக்கு வழங்கக்கூடிய நிவாரணங்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் கமத்தொழில், கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசனத்துறைக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் மற்றும் அவற்றை மீள கட்டியெழுப்ப எடுக்க வேண்டிய துரித நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்கான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் விவசாய அமைச்சு மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் பங்கேற்புடன் நடைபெற்றது. நாட்டை பாதித்த சீரற்ற காலநிலை காரணமாக நெல், சோளம், தானியங்கள் மற்றும் மரக்கறி பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதம் தொடர்பில் கிடைத்துள்ள தரவுகள் மற்றும் சம்பந்தப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடு வழங்கும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. கால்நடைகள் மற்றும் நீர்ப்பாசனத்துறைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் நீர்ப்பாசன கட்டமைப்புக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களை மதிப்பிட்டு அவற்றை விரைவில் மீள கட்டியெழுப்ப வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்கான வேலை திட்டங்களை தயாரிக்குமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த நிலையில் அனர்த்தத்திற்கு பின்னர் மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு மீட்டெடுக்கும் போது சேதமடைந்த வீதி கட்டமைப்பை உடனடியாக புனர் நிர்மாணம் செய்து மக்களின் போக்குவரத்துக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முன்னுரிமை அளிக்குமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். டித்வா புயலினால் சேதமடைந்த பாலங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகள் பற்றி தகவல்களை ஆராய்வதற்கும் அவற்றை சீர் செய்ய எடுக்க வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் சேதமடைந்த பாலங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகளை சீர் செய்வது, அதற்கு எடுக்கும் காலம் மற்றும் தொடர்புடைய நிதியொதுக்கீடுகள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் ஏ மற்றும் பி தர வீதிகள் சுமார் 247 கிலோமீட்டர் சேதமடைந்துள்ளதாகவும் 40 பாலங்கள் இடிந்து வீழ்ந்துள்ளதாகவும் அமைச்சின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினார். பகுதியளவில் சேதமடைந்த 256 வீதிகளில் தற்போது 175 வீதிகள் போக்குவரத்து திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.